9.4 ஓவர்களில் அமெரிக்கா கதை ஓவர். ருத்ரதாண்டவம் ஆடிய பட்லர். அரையிறுதியில் england. அமெரிக்கா அணிக்கு எதிரான போட்டியில் england அணி அபார வெற்றியை பெற்று அரையிறுதி சுற்றுக்கு முன்னேறி அசத்தியுள்ளது. அமெரிக்கா அணி நிர்ணயித்த 116 ரன்கள் இலக்கை வெறும் 9.4 ஓவர்களில் 10 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வென்று சாதனை படைத்துள்ளது. T20 உலகக்கோப்பை தொடரின் சூப்பர் 8 போட்டிகள் அமெரிக்கா அணிக்கு எதிராக england அணி களமிறங்கியது. இந்த போட்டியில் england அணி வெற்றி பெறுவதோடு அதிகமான ரன் ரேட்டில் வெற்றி பெற்றால் மட்டுமே அரையிறுதி வாய்ப்பு உறுதியாகும். இந்த நிலையில் டாஸ் வென்ற england அணி கேப்டன் பட்லர் பவுலிங்கை தேர்வு செய்தார். இதன்பின் களமிறங்கிய அமெரிக்கா அணி 18.5 ஓவர்களில் 115 ரன்கள் மட்டுமே எடுத்து ஆல் அவுட் ஆகியது. கடைசியில் கிறிஸ் ஜோர்டன் ஹாட்ரிக் விக்கெட் உட்பட 5 பந்துகளில் 4 விக்கெட்டுகளை வீழ்த்தி அசத்தினார். இதன்பின் england அணி 10.5 ஓவர்களில் வெற்றி பெற்றால் மட்டுமே அரையிறுதி வாய்ப்பை உறுதி செய்ய முடியும் என்று தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து பட்லர், will salt கூட்டணி தொடக்க வீரர்களாக களமிறங்கியது. முதல் 2 ஓவர்கள் நிதானம் காட்டிய நிலையில் நெட்ரவால்கர் வீசிய மூன்றாவது ஓவரில் பட்லர் 2 சிக்ஸ், 1 பவுண்டரி உட்பட 19 ரன்களை விளாசினார். தொடர்ந்து அலிகான் வீசிய 50வது ஓவரில் 16 ரன்கள் வீசப்பட பவர் பிளேவின் கடைசி ஓவரில் 2 ரன்கள் சேர்க்கப்பட்டது. இதனால் 6 ஓவர்கள் முடிவில் england அணி விக்கெட் இழப்பின்றி 60 ரன்கள் குவிக்கப்பட்டிருந்தது. இதன் பின் ஒவ்வொரு ஓவருக்கும் பட்லர் வானவேடிக்கை காட்டத் தொடங்கினார். அதிரடியாக ஆடிய பட்லர் 32 பந்துகளில் அரை சதம் அடித்தார். தொடர்ந்து 9வது ஓவரை வீசிய ஹர்மித் சிங் பவுலிங்கில் மட்டும் 1 6 6 6 6 6 என்று மொத்தமாக 32 ரன்கள் பட்லர் விளாசினார். இதன் பின் அடுத்த ஓவரிலேயே பவுண்டரியை விளாசி england அணியை வெற்றி பாதைக்கு அழைத்துச் சென்றார். இதன் மூலம் england அணி 9.4 ஓவர்களில் விக்கெட் இழப்பின்றி 117 ரன்களை எடுத்து அபார வெற்றியை பெற்றது. இதன் மூலம் england அணி அரையிறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. நடப்பு சாம்பியனான england அணி குரூப் சுற்றில் தடுமாறிய போது சூப்பர் 8 வருமா என்ற கேள்வி எழுந்தது. ஆனால் முதல் அணியாக அரையிறுதியில் கால் பதித்து england அணி விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுத்துள்ளது. சிறப்பாக விளையாடிய பட்லர் 38 பந்துகளில் 7 சிக்ஸ், 6 பவுண்டரி உட்பட 83 ரன்களை விளாசி அசத்தினார்.